அதிதி பாலன் செப்டம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் இந்தியாவில் பிறந்தார். இவர் அருவி இரண்டாயிரத்து பதினாறு, கேப்டன் மில்லர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் படவெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகிய படங்களில் நடித்தவர். அதிதி பாலன் ஒரு இந்திய நடிகை. அவர் முக்கியமாக தமிழ் மற்றும் மலையாள படங்களில் பணிபுரிகிறார். அருவி படத்தில் டைட்டில் ரோலில் நடித்து பிரபலமானவர் அதிதி. படத்தில் அவரது நடிப்பு பிலிம் கம்பானியன் மூலம் தசாப்தத்தின் நூறு சிறந்த நடிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அருவி என்பது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி அரசியல் நாடக திரைப்படமாகும். இது அருண் பிரபு புருஷோத்தமன் தனது இயக்குநராக அறிமுகமாகி எழுதி இயக்கியுள்ளார். இப்படத்தில் அதிதி பாலன், அஞ்சலி வர்தன் மற்றும் லட்சுமி கோபாலசாமி ஆகியோர் நடித்துள்ளனர். பிரதீப் ஆண்டனி மற்றும் முகமது அலி பேக் ஆகியோர் துணை வேடங்களில் நடிக்கின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.